Hello everyone, welcome to Crazy Blossoms. இன்றைக்கி ஒரு ஹாப்பி நியூஸ் தான். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அம்முவோட ஃபஸ்ட்டு டான்ஸ் ப்ரோக்ராம், அதாவது ஜாயின் பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு நாள், ஒன்றரை மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே ஒரு கோயிலில் டான்ஸ் ஆடுறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து கிடைச்சிது. ஸோ அதுக்காக மேடமெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆறு பேர் வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க. யார் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அம்மு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பொண்ணுங்க மூணு பேர், விபிஷா, சுவாதி, சம்யுக்தாஸ்ரீ, அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய ஹன்விதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் மேமோடைய பொண்ணு கீர்த்தன்யா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இவங்க ஆறு பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரான பூந்தரையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஃபெஸ்டிவலில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் வந்து ஆடுறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபோர்ட் வந்திங்கன்னா மேம் தான் வந்து போட்டாங்க. அவங்களோட மேம் வந்து பார்த்திங்கன்னா ஷாலினி தேவி. இவங்க வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் கேண்டிடேட்டு, எக்ஸாம் முடிச்சுட்டு சலங்கை பூஜை எல்லாமே முடிச்சுட்டு ப்ராப்பராக ட்ரெயின் ஆகி வந்தவங்க. நிறைய இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மேம் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஆகி வந்த யங்ஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ வந்து எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா அம்மு ரெண்டு வருஷமாக கேட்டுகிட்டு இருந்தா, அம்மா டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அது கன்வீனியண்ட்டாக இல்லை. ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்கள வந்து பிக்கப் பண்ணுறது, ட்ராப் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிரமமாக இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இது நாள் வரைக்கும் ஒரு ரெண்டு வருஷம் வந்து தள்ளி போட்டேன். இப்போ ஒரு நம்ம ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன் the வேலையே ஈஸியாக பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டியோடு வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ வந்து இதை விட்டாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட ஆசையை பூர்த்தி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு டான்ஸ் கிளாஸை வந்து சேர்த்து சேர்த்து விட்டேன். ஒரு ஒன்றரை மாதம் தான் ஆகுது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கும் எடுத்துக்கிட்டு சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் டான்ஸ் ஆடுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சதோ அதில் வந்து நமக்கு இந்த வாய்ப்பை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேமே ஃபுல் அண்ட் ஃபுல் அரேஞ்ச்மெண்ட், அதாவது ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு எல்லாமே வந்து அவங்களே வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து சலங்கை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமிகிட்ட ப்ரே பண்ணிவிட்டு சலங்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேக்கப்பை வந்து நான் ஒரு நாலு மணி போல், ப்ரோக்ராம் வந்து ஆறு ஆறரை போல் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது. நான் ஒரு நாலு மணி போல் பர்மி பர்மிஷன் போட்டு வந்த ஸ்கூல்லேருந்து. ஸோ நான் வர்றக்குள்ளேயே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மேக்கப் வந்து அவங்க ஒருத்தரே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ வந்து நான் போய் கொஞ்சம் கொஞ்சம் டப் டச்சப் மட்டும் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால எல்லாம் வந்து மேக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோட்டோ, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் போகிறாங்க இல்லைங்களா. ஸோ வந்து குரூப் ஃபோட்டோ வந்து அவங்க மேம் கூட எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீடியோவும் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் இருந்தாங்க. அதாவது மேமோட பொண்ணும் வந்து ஆடுறாங்க, அவங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து வண்டியில் கூட்டிகிட்டு போனால் மேக்கப்பெல்லாம் கலைஞ்சிரும், ட்ரெஸ் எல்லாம் பறக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தனியாக ஒரு ஆட்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்களாம் வந்து பின்னாடியே வந்து வண்டியில் வந்து கிளம்புனோம்.
இதை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபேமிலி, அதாவது டான்ஸ் மேமுடைய அம்மா, தாத்தா, பாட்டி எல்லோரும் பேத்தி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து welcome பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணி அனுப்பி வைக்கிறதுக்காக வந்து வந்திருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பி. எப்போவுமே ஒரு நம்ம ஒரு நிகழ்வு பண்ணுறதுக்கு முன்னாடி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ வந்து அவங்கெல்லாம் வந்து முன்னாடி கிளம்பிட்டாங்க. நானும் மேம் எல்லாம் வந்து பின்னாடி ஆட்டோவில் வந்து வண்டியில் வந்து கிளம்புனோம். அவல் பூந்துறையில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கிறதா இருந்தது. நம்ம குழந்தைங்களை போல் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிது. அதுக்காகவே ஒரு தனியாக ஒரு மண்டபம் ஒன்று புக் பண்ணி அதில் வந்து எல்லா குழந்தைங்களையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறதுக்காக இந்த மண்டபம் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் பெரியவங்களுக்கு ஒரு பெரிய thanks வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நம்ம குட்டீஸ்க்கு கிடைச்ச ஒரு முதல் மேடை அப்படின்னா இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மு வந்து டான்ஸ் ஆட போகிறா. மேக்கப்பில் அம்மு எப்படி இருக்கான்னு சொல்லி பரதநாட்டிய கெட்டப்பில் மேக்கப்பில் அம்மு எப்படி இருக்கிறான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குட்டி ஹன்விதா, அப்புறம் கீர்த்தனியா, அப்புறம் விபிஷா, அப்புறம் இந்த பக்கம் ஃபோர்த்தாக இருக்கிறவங்க சம்யுக்தாஸ்ரீ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மு. இருக்கிறதுலேயே அம்மு தான் வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணு எயித்து, மற்ற மூணு பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து, அப்புறம் ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா செகண்டு, அப்புறம் ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து பார்க்குறேன் படிக்கிறாங்க. இதுதான் நம்ம அம்முக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடி மேம் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. சரி, அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலே ஸ்டேஜுக்கு ஏற்றி விட்டுட்டு எப்படியெல்லாம் நிற்கணும், பொசிஷன் எப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் எல்லாம் மேம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிக்கிறதுனால கணபதி, அதாவது விநாயகர் பாடலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டான்ஸ் ஆடினாங்க. அது ஒரு மூணு நிமிஷம் போல் ஆடினாங்க. அந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மற்ற பார்ட்டிசிபெண்ட்ஸும் வந்து கலந்துக்கிட்டாங்க அவங்களது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நம்ம குட்டீஸோடது வந்து பார்த்திங்கன்னா சிவன் பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க. மொத்தமாக ரெண்டு பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆடினாங்க. அது இல்லாமல் எல்லா குட்டீஸும் சேர்ந்து ஃபன் மூமெண்ட்ஸும் வந்து போட்டாங்க. ஜாலியாக வந்து சினி சாங்ஸ் போட்டு அதுக்கும் வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து ஆடினாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்து ஆசை கனவுன்னே வந்து சொல்லலாம் அவங்களோடது. ஸோ வந்து இது கரெக்டான ஒரு மேடையாக அமைஞ்சது. இதுக்கு ஃபுல் எஃபர்ட்டு, ஹார்ட் ஒர்க்கு எல்லாமே போட்டது அவங்களோட மேம் தான். ஸோ வந்து பக்கத்து பேசிக் எடுத்துகிட்ருக்கிறப்ப இது வந்து கிடச்சது ஒரு பெரிய விஷயந்தான். இருந்தாலும் வந்து கேட்டாங்க ஒரு வார்த்தை, இந்த மாதிரி கோயில் ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது, நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையும் வந்து கேட்டாங்க. இப்படி ஒரு வாய்ப்பை நம்ம எப்படி நழுவ விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணலான்னு சொன்னதும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அந்த அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் வந்து பர்மிஷன் சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு கிடச்சிது. ஸோ வந்து எல்லா குழந்தைங்களுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தான் வந்து வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. நல்லாவே ஓரளவுக்கு மெச்சூர்டானது, கொஞ்சம் பெரிய பொண்ணுங்க அப்படிங்கிறதுனால மெச்சூர்டான ஏஜில் இருக்கிறதுனால எல்லாமே எட்டு பத்து அந்த மாதிரி வயசில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்தளவுக்கு மேம் வந்து நல்லா ட்ரைனிங் வந்து கொடுத்துருந்தாங்க. பத்தே நாளில் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயந்தான். அதுவும் ஜாயின் பண்ணி ஒன்றரை மாதத்துல இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுத்து மேமும் சொல்லிக் கொடுத்தாங்க. குழந்தைங்களும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி தின தினசரி பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டதும் நாலு அல்லது நாலரைக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஆறரை ஏழரை மணி வரைக்கும் கூட ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆர்வத்தோடு வந்து கற்றுக்கிட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் பண்ணுறோம், நல்லா பண்ணணும். பேரண்ட்ஸ்க்கும் ஹாப்பி, நமக்கும் ஹாப்பி, அப்புறம் மேமுக்கும் ஹாப்பி அப்படிங்கிறதுனால எல்லாருமே நல்லா கவனத்தோடு நல்லா கவனித்து அந்த எல்லா ஸ்டெப்ஸும் வந்து நல்லா பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நானும் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறரை போல் வந்து அங்கே போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாத்துடைய ப்ரோக்ராமும் வந்து போச்சு. நம்ம குட்டீஸ் தவிர இன்னும் கீபோர்ட் ப்ளே பண்ணாங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சின்ன குட்டி பாப்பா ஒரு எட்டு வயசு இருப்பாங்க, அவங்க வந்து நார்மலான சாங்குக்கு வந்து ஆடினாங்க. அப்புறம் இன்னொரு பாப்பா வந்து பரதநாட்டியம் ஆடினாங்க, கிளாசிக்கும் ஆடினாங்க, ஃபோக்கும் ஆடினாங்க. சூப்பராக வந்து எல்லாருமே பண்ணாங்க. இது ஒரு நல்ல ஒரு சான்ஸாக வந்து இருந்துச்சு. இது மாதிரி கிடைக்காது இல்லைங்களா நமக்கு வந்து ஃப்ரீயாக. ஸோ வந்து நல்லா வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இது போல் இன்னும் இது இதில் நல்லா பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நிறைய இதை பார்த்துட்டு நம்ம வந்து கால் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃபர்தராக போய் ஒவ்வொரு கோயில்லையும் வந்து பண்ணலாம். அப்போ தான் நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மேம் வந்து இந்த சான்ஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ வந்து ரெண்டு பாட்டுக்குமே நம்ம குட்டீஸ் வந்து நல்லா வந்து டான்ஸ் ஆடி இருந்தாங்க. நீங்களும் பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃபீட்பேக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சிவன் சாங்க்கு வந்து ஆடுறாங்க. ஒரு பாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆடுறாங்க. ஸோ வந்து எப்போவுமே குரு நமஸ்காரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நம்ம நிகழ்வு தொடங்கும் பொழுதும் அதை வந்து பண்ண வேண்டியது ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ வந்து நல்லா வந்து பண்ணாங்க சிவன் சாங்கு. இதை நான் வந்து ஒரிஜினல் சாங் வந்து ப்ளே பண்ண முடியல, இதை வந்து காப்பிரைட் வந்துடும் அப்படிங்கிறதுனால என்னால் ஒரிஜினல் சாங் வந்து ப்ளே பண்ண முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை பார்க்கும் பொழுதே அந்த ஸ்டெப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வர்ற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து ஆடி இருந்தாங்க குட்டீஸு. ஸ்டேஜை விட்டு இறங்குனதுமே பெரியவங்களும் சொன்னாங்க, நல்லா ஆடினீங்க, இன்னும் நிறைய மேடையில் போய் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி பாராட்டியும் வச்சாங்க. ஸோ வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு டான்ஸ் காட்டினாங்க, அதுவும் சூப்பராக வந்து ஆடினாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லோரும் சேர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து பரிசு வழங்கி அதை வந்து நினைவு பரிசு வழங்கி அதை வந்து பாராட்டு தெரிவித்து நல்லா ஊக்குவிச்சாங்க. ஊக்குவிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு முக்கியம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதில் குழந்தைங்களுக்கு ஆர்வம் இருக்குதோ அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை கொண்டு போய் விடும் பொழுது அவங்க அந்த ஷேப்புக்கு கரெக்டாக வந்துடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய டிசிப்ளின், கல்ச்சர் எல்லாமே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இது ஒரு நல்ல மோட்டிவேஷனாக வந்து அம்முக்கு வந்து இருந்தது. இனிமேலும் இன்னும் நிறைய ப்ரோக்ராம் வந்து நாங்கள் பண்ணணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எல்லா குட்டீஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாராட்டும் ஊக்குவிப்பு பரிசும் வந்து பெரியவங்களால் வழங்கப்பட்டது. எனக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அம்மா வந்து ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக்கப் பண்ணி இந்த மாதிரி ஆடுறது. ஸோ இன்னும் எல்லா குட்டீஸும் நல்லா நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting me.